Audio Jungle. Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய அருளால் இன்றைய தினம் இருபத்தி ஒன்றாவது ஜுசுவினுடைய அரை அரை ஜுசுவிலிருந்து இருபத்தி ரெண்டாவது ஜுசுவினுடைய முக்கால் பகுதி வரை நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சூரத்து நூர் என்கிற சூறாவை தொடர்ந்து அல்லாஹ் தஆலா சூரத்து ஃபுர்கான் என்கிற சூறாவை அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். அந்த சூறாவில் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து என்னவென்றால், யௌம யஅதுல் ஸாலிமு அலா யதைஹி யகூலு யா லைத்தனி இத்தகதுது மஅர் ரசூலி சபீலா யா வைலத்தா லைத்தனி அலம் அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா லகத் அலல்லனி அனி திக்ரி பாத இது ஜாஅனி வகான ஷைத்தானு லில் இன்சானி ஹதூலா. அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் சொல்கிறான், ஒரு மனிதன் தன்னுடைய கை விரல்களை கை சேதப்பட்டு கடித்துக் கொள்வான் கியாமத்துடைய நாளிலே. அவன் சொல்லுவான், யா லைத்தனி லம் அத்தஹிது மஅர் ரசூலி சபீலா, நான் இறை தூதரோடு ஒரு பாதையை ஏன் எடுத்திருக்க கூடாது, இறை தூதருடைய வழியிலே நான் ஏன் சென்றிருக்க கூடாது என்று அந்த மனிதன் வருத்தப்படுவான். வருத்தப்பட்டுட்டு அடுத்த ஒரு வார்த்தையை அல்லாஹ் சொல்லுகிறான், யா வைலத்தா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா, ஒரு குறிப்பிட்ட நபரை சொல்லி இந்த சொர்க்கவாசியை நான் என் நண்பனாக தேர்ந்தெடுத்திருக்க கூடாது என்று அவன் வருத்தப்படுவான் என்று அல்லாஹ் சொல்கிறான். நண்பன் என்கின்ற வருகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹுவை எனது நேசனாக எடுத்துக்கொண்டேன், இல்லை என்றால் அபூபக்கரை எனது ஹலீலாக எனது நேசராக நான் தேர்ந்தெடுத்திருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப ஒரு நல்ல நண்பனை ஒரு மனிதன் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை இந்த அத்தியாயங்கள் எல்லாம் சொல்லி காட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி போய் சொன்னாங்க, நாயகமே, நான் எந்த விதமான அமலையும் நான் செய்தது கிடையாது, ஆனா நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரிடத்திலே சொன்னார்கள், அந்த மஅமன் அஹ்பபத, நீ யாரை நேசிக்கிறாயோ அவர்களோடு தான் நீ இருப்பாய் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நம்ம யாரோடு தோழமை கொள்ள வேண்டும், யாரோடு நாம் இருக்க வேண்டும் என்பதை ஒரு மனிதன் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வையும் அவனது ரசூலை மட்டுமே நமது நேசர்களாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்வான், எதிரிகளை, அல்லாஹ்வினுடைய விரோதிகளை நீங்கள் நண்பர்களாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லுவான். அப்ப காபிர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது இன்னமல் முஷ்ரிகூன நஜசுன், அவங்க நஜீசு தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அசுத்தமானவர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டாலோ அசுத்தமான செயல்கள் தான் நம்மிடத்திலே வந்து ஒட்டி கொள்ளும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மீசையை வெட்டக்கூடிய விஷயத்திலும் கூட மீசையை நீங்கள் கத்தரியுங்கள், யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு சாதாரண விஷயமாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு நாம் ஒப்பாகிவிடக்கூடாது. இஸ்லாம் என்கிறது மற்றவர்களை விட்டும் தனித்துவம் வாய்ந்த ஒரு மார்க்கம், ஹனீஃபன் பரிசுத்தமான ஒரு மார்க்கம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்குனதுக்கு காரணம் என்னன்னா, ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி சொல்றாங்க, இந்த ஆயத்து உக்பத் இப்னு அபி முஐத் என்கிற ஒருவன், அவன் என்ன செய்யறான், அபு அபி அபு ஹலப் உபை இப்னு ஹலப் என்கிற ஒரு காபிருக்கு நண்பன் அவன். அப்ப அவனுடைய அரபுகளினுடைய வழக்கம் என்னன்னா, பொதுவாகவே ஊர்ல இருந்து வந்தா எல்லாருக்கும் சாப்பாடாக்கி போடுவாங்க. இது அரபுகளினுடைய வழமை. அப்படி எல்லோரையும் அவன் சாப்பாடாக்கி போட்டு ஒரு நாள் அழைக்கின்றான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் போய் அவன் கூப்பிடுறான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அன பி ஆக்கலின் மின் தஆமிக ஹத்தா தஷ்ஹத அல்லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ்னு கலிமா சொன்னாதான் உன்னுடைய வீட்டுக்கே நான் வந்து சாப்பிடுவேன்பான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அரபுகளினுடைய எந்த அளவுக்கு விருந்தோம்பல் இருக்கிறது பாருங்கள். நாயகம் வரலைன்னா அவனுடைய மனசு வருத்தப்படும்ன்றதுனால நான் கலிமா சொல்றேன்னு அவன் ஒத்துக்கிட்டான். உடனே வந்து அவன் சொல்லிட்டான், நான் லா இலாஹ இல்லல்லாஹ்ன்ற கலிமாவை சொல்லிடுறேன்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த விஷயம் இவனுடைய நண்பனான உபை இப்னு ஹலஃப் என்கிற ஒரு மோசமான காஃபிர் இவனுடைய நண்பன் தான், அவனுக்கு இந்த விஷயம் கிடைக்குது. உடனே அவன் என்ன சொன்னான், சபஅத்த யா உக்பா, உக்பாவே நீ மதம் மாறிட்ட, வல்லாஹி மா ச மா சபாத்து வலாக்கின் தஹல் அலைய ரஜுலுன் ஃபஅபா அய்யதாம. நான் ஏன் தெரியுமா களிமா சொன்னேன், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் வீட்டுக்கு வந்துட்டாங்க, நீ களிமா சொன்னாதான் நான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் களிமா சொல்லிட்டேன்னு சொன்னான். உடனே இந்த உபை என்ன சொல்றான் பாருங்க, நான் உன் முகத்திலே முழிக்க மாட்டேன், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்திலே போய் நீ காரி துப்பி விட்டு நீ குஃப்ர் செய்து விட்டு வந்தால்தான் நான் உன் முகத்தில் முழிப்பேன்றான். அல்லாஹ் காப்பாற்றணும். அப்போ அதே மாதிரியே இவன் என்ன செய்யறான், தன்னுடைய நண்பன் ஒரு கெட்டவன் கெடு கெடு கேடு நினைப்பான். அதே மாதிரி அவன் கெட்டதை சொன்னதுனால இந்த நண்பனும் என்ன செய்யறான், போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் முகத்திலே காரி துப்புவதற்காக வேண்டி அவன் செல்கிறான். வரலாற்றிலே எழுதுகிறார்கள், லம்மா பசக்க உக்குபா, அவன் போயிட்டு எச்சியை உமிழ்கிற போது அல்லாஹு தாலா அந்த எச்சியை அவன் முகத்திலேயே விழ வச்சுட்டான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அல்லாஹ் எந்த அளவுக்கு பாதுகாக்கிறான் என்று பாருங்கள். எந்த அளவுக்குன்னா அவனுடைய முகத்தில் விழுந்த அந்த எச்சி அவனுடைய முகத்தை கருமையாக ஆக்கிவிட்டது. அவன் மௌத்தாகிற வரையிலும் அந்த அடையாளம் அவனுடைய முகத்தை விட்டு நீங்கவில்லை என்று சொன்னாங்க லஹாக் என்கிற இமாம் சொல்றாங்க. அப்ப இதிலிருந்து அறி அறியப்படுகிற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நல்ல நண்பனை அவன் எடுத்துக்கொண்டிருக்கலாமே அப்படின்னு இவன் நாளைக்கு கியாமத்து நாள்ல வருத்தப்படுவான்னு அல்லாஹ் இவனை பத்தி தான் சொல்றான். அப்ப நாமும் இந்த உலகத்திலே வாழ்கிற போது நல்லோர்களோடு இருக்க வேண்டும். அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துபவர்களை நம்மை நாம் தோழமைகளாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரசூலை பற்றிய விஷயங்களை அவர்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்துக்களிலே சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிற வசனம் என்னன்னா, ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பேசிய நபி. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அதிகமாக இடங்களிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அவர்களுடைய உம்மத்தை பற்றியும் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தாலா அவங்களுக்கு ரெண்டு விதமான அற்புதத்தை கொடுத்தான். ஒன்று, அவங்களுடைய ஜோபில் அவங்க கைவிட்டு எடுத்தாங்கன்னா கை ரொம்ப பிரகாசமாக ஒளிமயமாக ஆகிவிடும். இன்னொரு அற்புதம், தடி. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் பேசுகிறான், மூசாவே உங்கள் கையில் என்ன இருக்குது? அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா அல்லாஹ் இது குச்சி அப்படின்னு மட்டும் சொல்லலை. அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறாங்க, யா அல்லாஹ் இந்த குச்சி தான் நான் ஆடு மேய்க்க யூஸ் பண்ணுவேன், நான் பழம் பறிக்க யூஸ் பண்ணுவேன், ஏதாவது ஒன்றுன்னா என்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தற்பா தற்காப்புக்காகவும் நான் இந்த குச்சியை தான் யூஸ் பண்ணுவேன்னு சொன்னாங்க. இப்போ இதில் எழுதுறாங்க, அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அதிகமாக பேசுகிறான், ஆனால் அதை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தன்னிடத்துல பேச வேண்டும் என்பதை அந்த நேரத்தை அதிகப்படுத்தணும், அல்லாஹ் கிட்ட பேசுகிற நேரத்தை அதிகப்படுத்தணுன்றதுக்காக வேண்டி பேச்சுக்களை வளர்க்குறாங்க. அதே போலத்தான் ஒரு முஃமின் தொழுகையில் நின்றுட்டான்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யுனாஜி ரப்பஹு, ஒரு முஃமின் தன்னுடைய ரப்பிடத்திலே பேசுகிறான். அப்ப அந்த நேரத்தை அதிகப்படுத்த வேண்டும், சஜிதாவை அதிகப்படுத்த வேண்டும், ருக்குவை அதிகப்படுத்த வேண்டும். ச அந்த கியாம் என்கிற நிலை நிற்பதை அதிகப்படுத்தினால்தான் அல்லாஹ்வுக்கு பிடித்ததாக இருக்கும் ஒரு தொழுகை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த அத்தாட்சியெல்லாம் கொண்டு போய் ஃபிரௌன்கிட்ட காட்டுறாங்க. காட்டனா நீ பெரிய சூனியக்காரன் போல இருக்குது அப்படின்னு அவன் சொல்லிட்டு, சரி நாளைக்கு மைதானத்துக்கு வா, உனக்கும் எனக்கும் போட்டின்னு சொல்லிட்டு அவன் பெரிய சூனியக்காரர்களுடைய படையை திரட்டுகிறான். திரட்டி அவன் என்ன செய்யறான், நீங்களா நாங்களான்னு சொல்லிட்டு மைதானத்தில் மக்கள்லாம் கூடிடுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்து பல சூனியக்காரர்கள் நிறைய கயிறுகளை கீழே போட்டாங்க. அந்த கயிறு மற்றவர்களுடைய பார்வைக்கு பாம்பாக தெரிகிறது என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப எல்லா பாம்புகளையும் பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் பயப்படலை. அல்லாஹ் தஆலா சொன்னா, மூசாவே பயப்படாதீங்க, உங்களோட நாம் இருக்கிறோம், அந்த குச்சியை கீழே போடுங்கன்னா. மூசா அலைஹிஸ்ஸலாம் போட்ட குச்சி இருக்குதே மலைப்பாம்பு மாதிரி பெரிய பாம்பா, அவங்க போட்ட பாம்புல சின்ன சின்ன பாம்பு, மூசா அலைஹிஸ்ஸலாம் போட்ட பாம்பு அல்லாஹ்வினுடைய பாம்பு இல்லையா, அது பெரிய உருவம் எடுத்து எல்லா கயிறையும் அந்த பாம்புகளையும் முழுங்கி விட்டுச்சு. பார்த்த உடனே அவன் சொன்னான், ஃபிரௌனு எப்படியாவது எங்க எல்லாரும் முஸ்லீம் ஆயிடுவாங்க போல இருக்குது அப்படின்னு அவன் சொன்னான், நீ இவங்களுக்கெல்லாம் சூனியம் கற்றுக் கொடுத்தப்ப போல இருக்குது, நீ பெரிய சூனியக்காரப்பா அப்படின்னு அவன் வந்து பேச்சை மாத்துறான். அப்ப இதை பார்த்து கொண்டிருந்த அந்த சூனியக்காரர்களுடைய மனதிலே அல்லாஹ் தாக்கத்தை ஏற்படுத்துகிறான். ஏன்னா சூனியக்காரனுக்கு தெரியும் எது சூனியம் எது உண்மை என்று சூனியக்காரர்களுக்கு தெரியும். அதனால் அந்த சூனியக்காரர்கள் எல்லாருமே சொல்லிட்டாங்க, நாங்கள் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டோம் அப்படின்னா. உடனே ஃபிரௌன் சொன்னா, என்ன நீங்க அவங்க பக்கம் போயிட்டீங்களா, உங்களை எல்லோரையும் நான் கொலை செய்ய போகிறேன், உங்களை எல்லாரையும் நான் அழிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது கூட அவர்கள் ஈமானை விடவில்லை என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.